வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான ஐந்தாவது வேகன்சி வந்திருக்கின்றது நேர்களே. பர்ச்சேசிங் ஆஃபீஸர், கொள்முதல் மேலாளர் அல்லது பர்ச்சேசிங் மேனேஜருக்கான ஒரு வேகன்சி ஒன்டாரியோவிலே இருக்கின்றது. ஸ்கார்பரோ ஒன்டாரியோவிலே ஒரு மணித்தியாலத்துக்கு $60 சம்பளமாக வழங்கப்படுகின்றது. பெரிய அமௌண்டாக தான் இருக்கின்றது. 35 மணித்தியாலங்கள் ஒரு வாரத்திற்கு நீங்கள் வேலை செய்யக்கூடியதாக இருக்கு. நிபந்தனைகளை பொறுத்தவரையிலே இது ஒரு ஃபுல் டைம் ஒர்க்காக இருக்கின்றது. கூடிய விரைவில் நீங்கள் வேலையை ஆரம்பிக்கலாம். ஒரே ஒரு வெற்றிடம் தான் இருக்கின்றது. இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேர்களே இளங்கலை பட்டம் அவசியமானதாகின்றது. 5 வருடத்துக்கு மேற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுகின்றது. இங்கிலீஷ் நாலேஜ் அவசியமானதாக இருக்கின்றது. கணனி அறிவிலே வந்து MS office அறிவு அவசியமானதாக இருக்கின்றது. வரவு செலவு திட்டம் மற்றும் செலவினங்களை திட்டமிடுதல் மற்றும் கட்டுப்படுத்துதல், பணியாளர்களை நியமித்தல், பயிற்சி அளித்தல், வழிநடத்தல் மற்றும் ஊக்குவித்தல், கொள்முதல் கொள்கைகள் மற்றும் நடைமுறைகளை திட்டமிடுதல், உருவாக்குதல் மற்றும் செயற்படுத்துதல், பொருட்கள் அல்லது சேவைகளின் விலை மற்றும் தரத்தை மதிப்பீடு செய்து மேற்பார்வை செய்தல், ஒப்பந்தங்களை நிர்வகித்தல், சப்ளையர்களுக்கு எதிரான உரிமைகோரல்களை மதிப்பாய்வு செய்து செயலாக்குதல் போன்ற பல்வேறு ஒர்க் உங்களுக்கு இருக்கின்றது. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதில் நீங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் நேர்களே. இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ண முடியாது. மற்ற எல்லாருமே அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறதுக்கான இமெயில் அட்ரஸ் hr.changsing@gmail.com. இந்த இமெயில் அட்ரஸுக்கு உங்களுடைய சுயவிவர கோவையை அனுப்பி வையுங்கள். விண்ணப்பிக்கும் முறை வந்து என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு கவர் லெட்டர் நீங்கள் அட் பண்ணணும். அந்த கவர் லெட்டரில் பின்வரும் கேள்விகளுக்கு நீங்கள் பதில் கொடுக்க வேண்டும். அதாவது விளம்பரப்படுத்தப்பட்ட ஆரம்ப தேதியிலே நீங்கள் வேலைக்கு வர முடியுமா என்பது. ஸோ அதில் வந்து இவங்க ஆரம்ப தேதின்னு சொல்லி எதுவுமே குறிப்பிடலை. குயிக் அஸ் பாசிபிள் உங்களால் ஜாயின் பண்ண முடியுமான்றதை சொல்லணும். இப்போது நீங்கள் கனடாவிலே சட்டபூர்வமாக வேலை செய்ய முடியுமா? இந்த பதவிக்கு நீங்கள் இடமாற்றங்கள் வந்தால் அந்த இடமாற்றங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றீர்களா? விளம்பரப்படுத்தப்பட்ட இடத்திற்கு அருகிலே நீங்கள் வசிக்கிறீர்களா? இந்த வேலை துறையில உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கா? நீங்கள் முடித்த மிக உயர்ந்த கல்வி நிலை என்ன என்பதை வந்து நீங்கள் கட்டாயமாக அப்டேட் பண்ணணும். அதை கவர் லெட்டர்லேயே அதை எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த விளம்பரம் வந்து வார மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் ஆக்டிவாக இருக்கும். ஸோ 28ஆம் தேதிக்கு அப்புறமா அல்லது 28க்கு முன்னதாகவே நீங்கள் அவைலபிளாக இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத வந்து இந்த கவர் லெட்டரில் வந்து நீங்கள் சேர்த்து மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து விரிவாக வாட்ஸ்அப்பில் வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனலில் இணைந்திருக்கிறதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.